அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் போன நடந்து முடிஞ்ச நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டோடு பொறுத்துக. அதாவது வந்து இது வந்து ஒரு பொறுத்துக வினா தான், நம்மளுக்கு பரிச்சயமான வினா. இதழ்களையும் இதழ் ஆசிரியர்களையும் நம்ம பொருத்தணும். முதல்ல பாருங்க, மேலும் அப்படின்ற இதழ், ரெண்டாவது ஞானரதம், மூன்றாவது வெளி, நான்காவது ஆராய்ச்சி. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா இதழ் ஆசிரியர்கள் அப்படின்ற பக்கத்துல பார்த்தோம்னா ரெங்கராஜன், நா வானமாமலை, கானாசு, சிவசு. அப்ப நான்கு இதழ் நான்கு ஆசிரியர். இதை நம்ம வந்து பொருத்தணும். அப்ப முதல்ல நம்ம மேலும் அப்படின்ற இதெல்லாம் யார் எழுதுனாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஆஹ் மேலும் அப்படின்ற இதுல வந்து எழுதுனது யாருன்னா பாத்தீங்கன்னா சிவசு. ஆஹ் மேலும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமர்சன இலக்கிய இதழா சிவசு அவர்கள் வந்து நடத்தக்கூடிய இதழ் இதெல்லாம் வந்து நம்ம மேலும் அப்படின்ற இதெல்லாம் பார்க்கலாம். அப்ப மேலும் அப்படின்ற இதழுக்கு வந்து யார் ஆசிரியர் அப்படின்னு பார்த்தோம்னா சிவசு தான் ஆசிரியர். அடுத்து பாருங்க ஞானரதம். ஞானரதம் அப்படின்ற இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா ஆஹ் கடைசியா பாருங்க ஒரு ரெண்டு லைன். அந்த ஞானரதம் அதன் காலகட்டத்தில் காணா சுப்பிரமணியன், சிசு செல்லப்பா, நா சிதம்பர சுப்பிரமணியன் ஆகியோரின் மனவிழா சிறப்பிதழ்கள் வெளியிட்டு ஆஹ் படைப்பாளர்களை கௌரவித்தது. அப்ப காணா சுவும் வந்து பாத்தீங்கன்னா ஞானரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத இதழினுடைய ஆசிரியரா இருந்திருக்கிறாரு. அப்ப ஞானரதம் அப்படின்ற மாத இதழின் ஆசிரியர் யாருன்னா காணா சு. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய இதழ் யார் அப்படின்னா ரங்கராஜன் சொல்லலாம், ரெங்கராஜன் நம்ம பதிவிடலாம். இது வந்து ஒரு நாடக இதழ். அப்ப வெளி அப்படின்ற இதழினுடைய ஆசிரியர் யாருன்னா அவர் பெயராலே சொல்லும் போது பாத்தீங்கன்னா பெயரை சொல்லும் போதே அந்த இதனுடைய பெயரை சொல்லி தான் சொல்லுவாங்க, வெளி ரங்கராஜன். அப்ப அது மூலியமா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி அப்படின்ற இதழ் யார் அப்படின்னா நா வானமாமலை. அப்ப இந்த வினாவை நம்ம எப்படி பொருத்தலாம்னு பாருங்க. ஆஹ் ஆஹ் இதுல பாருங்க, மேலும் அப்படின்ற இதுல வந்து எழுதுனது யாருன்னா நாலுல இருக்கக்கூடிய சிவசு தான் மேலும் அப்படின்ற இதுல எழுதினாரு. ஆஹ் ஞானரதம் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது காணாசு. ஆஹ் வெளி வந்து பாத்தீங்கன்னா ரெங்கராஜன். ஆராய்ச்சி வந்து நா வானமாமலை. நன்றி.